ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் அலகுமலை முத்துக்குமாரசாமி பாலதண்டாயுதபாணி திருக்கோவில். இது பழமையான கோவிலுங்க. இதுக்கு சாட்சி இருக்குது. இந்த கோவிலோட மலை அடிவாரத்தில் கைலாசநாதர் கோவில் முன்னாடி திருமலை நாயக்கர் காலத்து கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தொன்னில் எழுதியிருக்காங்க. அழகுனா மூக்குன்ற மீனிங் இருக்குன்னு. இந்த மலை பார்க்கறதுக்கு மூக்கு மாதிரியே இருக்கனால அழகுமலைன்னு பெயர் வந்திருக்கலான்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு கீழே அழகாபுரி அம்மன் இருக்கிறதுனால கூட அழகுமலைன்னு பெயர் வந்திருக்கலான்னு சொல்கிறாங்க. இந்த மலையில் அறுபடை வீடுகளையும் தரிசிக்கலாம். இந்த அறுபடை வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்டது. ஒரே சமயத்தில் ஆறுபடை முருகனையும் அழகுமலை குமரனையும் கண்குளிர நம்மளால் தரிசனம் செய்ய முடியும். கர்ப்பகிரகத்தில் முருகன் ஆண்டி கோலத்தில் இருக்கிறனால வள்ளி தெய்வானை கோவில் தனியாக இருக்குது. இங்கே இருக்க முருகன் கண்கள் சற்று கீழே பார்த்த மாதிரி தண்டாயுதத்துடன் யானை குருவாக காட்சி தர்றாரு. முருகன் வெள்ளி கவசத்தில் நம்ம பார்க்கும்போது நம்ம கண்கள் முருகனை தவிர வேற எங்கேயும் பார்க்காது. இங்கே இருக்கிற முருகன் அழகா, அழகுமலை அழகா, அறுபடை வீட்டில் இருக்க முருகன் அழகா, கைலாசநாதர் கோவில் அழகா, ஹனுமான் அழகான்னு ஒரு குழப்பம் வரும். வியூவர்ஸ், எனக்கு முருகர் தான் அழகா தோணாரு. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா, இனிமேல் போனீங்கன்னா உங்களோட ஃபீலிங்ஸை இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். வியூவர்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலோட லொக்கேஷன் டெஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன்.